ஒரு காட்டில் மூன்று ஆடுகள் நல்ல நண்பர்களாக இருந்துச்சு. அதே காட்டில் ஒரு தந்திரமான குள்ளநரி இருந்துச்சு. அந்த குள்ளநரிக்கு இந்த ஆட்டுக்குட்டிங்க மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
இந்த ஆடுகளை பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது. ஆனால் இது மூணு எப்பவுமே ஒன்றாவே இருக்குதுங்க. இதுங்க மூணு ஒன்றா இருக்கும்போது நம்ம அதை சாப்பிட முடியாது. இதை எப்படியாவது தனித்தனியாக பிரித்தாதான் நம்ம அதை சாப்பிடலாம்.
தூரத்தில் மேயிற ஆடுகளை பார்த்த இந்த குள்ளநரி ரொம்ப விரக்தியோட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்துச்சு.
நண்பர்களா, எப்பவுமே நம்ம மூணு பேரும் ஒன்றாவே இருக்கணும். அப்பதான் எந்த மிருகமும் நம்மளை தாக்க முடியாது. சரியா?
இந்த மாதிரி பேசிக்கிட்ட ஆடுங்க எப்போ மேய போனாலும் ஒரே இடத்துல ஒன்றாவே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆமாம் நண்பா, உங்கள் மூணு பேர்த்தில் யார் பெரியவன்? சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன் அப்படின்னு கேட்ட நரி அந்த ஆடுங்களுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டு போயிடுச்சு. ஒரு நாள் ஒரு ஆடு சொன்னது, நான் தான் பெரியவன், நான் சொல்கிறத தான் நீங்களாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னொரு ஆடு சொல்லுச்சு, இல்லை இல்லை நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னொரு ஆடு நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு மூணு தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு. மூணு ஆடுகளும் சண்டை போட்டுக்கிட்டனால ஒரு ஆடு மட்டும் தனியாக அன்னைக்கு மேய போச்சு.
அடாடா, இதுக்கு தானே எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நமக்கு சரியான சாப்பாடு தான்.
அப்படின்னு சொன்ன நரி அந்த ஆட்டுக்கிட்ட போய் அந்த ஆட்டை அடித்து சாப்பிட்டுருச்சு. அன்னைக்கு சாயங்கால நேரத்தில் எப்போவுமே ஆடுங்க தங்குற இடத்துக்கு ரெண்டு ஆடு மட்டுமே வந்துச்சு. இன்னொரு ஆட்டுக்கு என்ன நடந்ததுன்னு இதுங்க ரெண்டுக்குமே தெரியல. ஒன்றோட ஒன்று பேசிக்காமல் இருந்ததால் அதுங்களுக்கு தெரியாமல் போச்சு. அடுத்த நாள் மேய போன இன்னொரு ஆட்டையும் அந்த நரி அடித்து சாப்பிட்டுருச்சு. என்ன இன்னைக்கு நான் மட்டும்தான் வந்திருக்கேன், என்னோட ரெண்டு நண்பர்களை காணோமே, இப்படி தேவையில்லாமல் சண்டை போட்டு என்னோட ரெண்டு நண்பர்களை நான் இழந்துட்டனே, இப்படி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த நரி வந்து இந்த ஆட்டையும் அடித்து சாப்பிட்டுருச்சு. குழந்தைகளா, இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஒற்றுமையே பலம்.